இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஒன்று தெசலோனிக்கர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் திருவசனம். இதற்காக நாங்கள் கடவுளுக்கு இடைவிடாது நன்றி கூறுகிறோம். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி நாளில் நாம் இன்று இருக்கின்றோம். இந்த நாள் வரை உங்களை பாதுகாத்து நடத்தி வந்த தேவன் இயேசுவிற்கு நன்றி இயேசுவே, thank you Jesus, நன்றி தகப்பனே என்று வாய் திறந்து மனமாற சொல்லுங்கள். ஐந்து அறிவு உள்ள நாய்க்குட்டி கூட ஒரே ஒரு நாள் உணவு அளித்தவர்களை நன்றியுள்ள பார்வை பார்த்து வாலாட்டும். அந்த வீட்டு அருகிலேயே படுத்துக்கொண்டு பாதுகாக்கும். ஆனால் மனிதர்களாகிய நாம் இயேசுவிடமிருந்து பெற்ற நன்மைகளுக்கு நன்றி கூறாமல் அடுத்தடுத்து நமக்கு என்ன வேண்டும் என்பதை மட்டும் ஜெபத்தில் அடுக்கி வைத்துக்கொண்டே போவோம். அப்படித்தானே? அது எப்படி நியாயமாகும்? அது எப்படி சரியாகும்? என் சகோதரனே, என் சகோதரியே, சிந்தித்து பாருங்கள். இந்த நாளிலே விவிலியத்தில் ஓர் மனிதன் இருந்தார். அவர் பெயர் சாலமோன். அவர் இரவெல்லாம் ஜெபிப்பாராம். அவர் ஆண்டவரிடம் ஒருமுறை சொன்னாராம், எனக்கு செல்வமோ ஆயுசோ வேண்டாம் ஆண்டவரே, என் மக்களை நடத்த ஞானத்தை தாரும் என்று கேட்டாராம். இதை கேட்ட ஆண்டவரும் மிகவும் மகிழ்ந்து அப்படியே ஞானத்தை தந்து சாலமோனை ஆசிர்வதித்தார். ஆனால் அப்பேற்பட்ட சாலமோனும் விழுந்து போனான். வேறே தெய்வமான அஸ்தரோத்தை வணங்கினான், நன்றி மறந்தான். ஆகவே நீங்களும் நானும் கவனமாய் வாழ வேண்டும். இன்றைய வசனம் கூறுகிறது, இதற்காக நாங்கள் கடவுளுக்கு இடைவிடாது நன்றி கூறுகிறோம். ஆம், இன்று முழுவதும் இடைவிடாது நன்றி செலுத்தி அதன் மூலம் இயேசுவின் இருதயத்தை கவர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் உங்கள் சகல தேவைகளையும் சந்தித்து இயேசு அழகாய் உங்கள் கைப்பிடித்து நடத்திச் செல்வார். யூதாசை எடுத்துக்கொள்ளுங்களேன். மற்ற பதினோரு சீடர்களைக் காட்டிலும் இவரிடம்தான் பணப்பையை கொடுத்திருந்தாராம் இயேசு. அவர்தாம் சகல வரவு செலவுகளையும் பார்த்து கொண்டு இருந்தாராம்.
அப்படி இருந்தும் யூதாசின் உள்ளத்தில் பிசாசு நுழைந்தான். அதன் பிறகு யூதாசு நன்றி மறந்தான். வெறும் முப்பது வெள்ளிக்காசுக்காக இயேசுவையே காட்டிக் கொடுத்தான். பிறகு என்ன நடந்தது? நாண்டு கொண்டு இறந்தார். ஒரு நாளும் இயேசுவின் பிள்ளைகளாகிய நீங்கள் நன்றி மறக்கவே கூடாது. நம்மை ஒரு நாளும் விட்டு கொடுக்காத இயேசுவிற்கு அனுதினமும் நன்றி கூற வேண்டும். நன்றி இயேசுவே என்பது அது ஒரு சிறந்த மனவல்லிய ஜெபம் நண்பர்களே. அதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். நமக்காக சிலுவையில் உயிரையே கொடுத்த இயேசு, அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். யாக்கோபு கூறினான், வெறும் கோலும் தடியுமாக மட்டும் நான் இருந்தேன், அதை மட்டுமே கொண்டு வந்தேன். இன்றோ இரு பரிவாரங்கள் தந்து என்னை ஆண்டவர் ஆசிர்வதித்திருக்கிறார் என்பதற்காக. இதற்கு நான் எம்மாத்திரம் என்பதாய் யாக்கோபு சொன்னான். இவற்றிற்கெல்லாம் எப்படி நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன் என்று யாக்கோபு மன்றாடினான். இது என் தேவனால் உண்டானது என்று ஜெபித்தான். அதே போல நாமும் ஜெபிக்க வேண்டும், இருக்க வேண்டும். இயேசுவே, எனக்கு வந்த நோய்களிலெல்லாம் இருந்து என்னை காத்தீரே, நன்றி. எனக்கு எதிராய் பொறாமை கொண்டோர் எழுந்தனர், அவர்கள் கண்களுக்கும் கைகளுக்கும் என்னை தப்புவித்தீரே, நன்றி என்று கூறுங்கள். நன்றி செலுத்துவீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் செய்த சகல நன்மைகளுக்காகவும் நீர் தந்த ஆரோக்கியத்திற்காகவும் உம்மை இடைவிடாது நன்றி செலுத்தி ஆராதிக்கின்றோம். எங்கள் நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் ஆராதனைகளையும் மனமாற ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. எங்களை வழிநடத்தும் ஆசி வழங்கும் ஆண்டவரே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.